ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நீ மறந்த ஒரு நட்பை பற்றி இப்பொழுது நான் பேச வந்தேன். ஒரு காலத்தில் உனக்கு ஆபத்தான நிலையில் உனக்கு உதவி செய்த ஒரு நட்பு இப்பொழுது ஆபத்தில் இருக்கிறது. அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இத்தனை காலம் நீ கண்கள் அறியாமல் இருந்த நட்பு இன்று உன் செவிகளுக்கு வந்திருக்கிறது. தவிர்த்து விடாமல் கேள். ஒரு நாள் ஒரு உதவி செய்தால் அதை நினைத்து பார்க்க வேண்டும். அதுதான் உண்மையான நல்ல உள்ளத்திற்கு அடையாளம். உனக்கு உதவி செய்த ஒரு நட்பு இன்று உதவிகள் இல்லாமல் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. நான் தெய்வமாக இருந்து நேரில் எவருக்கும் சென்று எதையும் செய்ய முடியாது. உன்னை போல் யாருடைய உருவத்திலாவது சென்று தான் அந்த ஒருவர் மனிதருக்கும் என்னால் உதவிகள் செய்ய முடியும். இன்று உன் உருவத்தில் சென்று அந்த நட்புக்கு உதவ வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உன்னை ஞாபகத்திலிருந்து காப்பாற்றி உனக்கு உதவிகள் செய்த அந்த நட்பை நீ காப்பாற்ற வேண்டாமா? அந்த நட்பு ஆபத்தில் இருக்கிறது குழந்தையே. உயிர் போகும் நிலையில் கூட தவித்து வருகிறது. கேட்க ஆள் இல்லாமலும் கவனிக்க யாரும் இல்லாமலும் யாருமே இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு வாழ்வே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கும் நிலையில் இருக்கும் அந்த நட்பை நீ தேடிச் செல்ல வேண்டும். நீ மறந்த நட்பு எது, உனக்கு உதவிய நட்பு எது, யோசித்துப் பார். அனைத்தும் உன் எண்ணத்துக்கு வரும். அந்த நட்பை தேடிச் செல். அந்த நட்புக்கு வேண்டிய உதவியை செய். இப்பொழுது நீ சென்றால் நீதான் தெய்வமாக தெரிவாய். எந்த நட்புக்கு யாரும் இல்லாத அனாதையாக இருக்கும் அந்த நட்புக்கு உதவி செய்து உன் கரங்களை கொடு. நான் இருக்கிறேன் என்று ஒரு உயிரை காப்பாற்றிய புண்ணியம் உன்னையும் உன் சந்ததியையும் தொடரும். உன் நன்மைக்காக சொல்கிறேன். ஏனென்றால் அவன் கைகளில் நீ நன்மைகள் பெற்றிருக்கிறாய். யாரும் இல்லாமல் அனாதையாக இருக்கும் அவனுக்கு இப்பொழுது உன் கைகளிலிருந்து நன்மைகள் சென்றால் அது உனக்கு புண்ணியமாக இருக்கும். செவிகளில் கேட்டும் அலட்சியத்தோடு இருந்து விடாமல் அந்த நட்பை தேடி உடனடியாக செல். அது யார் என்று உன் மனதில் நான் இப்பொழுது பேசுகிறேன். அவன் உருவத்தை காட்டுகிறேன். உனக்கு செய்த உதவியை அடையாளம் காட்டுகிறேன். செல்வாயா? உன் varahi அம்மாவின் வாக்கு மதிப்பு கொடுத்த அந்த உயிரை காப்பாற்று. இது உன் கடமையாக உன் கைகளில் கொடுக்கிறேன். இதை நீ செய்தால் உனக்கான அத்தனையும் உன் varahi அம்மா கொடுக்க காத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மனதை புரிந்து கொண்டு தான் இந்த உதவியை கேட்கின்றேன். செய், எல்லாம் நன்மையில் முடியும். அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடந்து உன் varahi அம்மா நான் உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்லப் போகின்றேன். எதற்கும் கலங்காதே. நீ மறந்த ஒரு நட்பை பற்றி தான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஆபத்து காலத்தில் உதவி செய்த ஒரு நட்பு தான் இப்போது ஆபத்தில் இருக்கிறது. அதை உடனே நீ போய் காப்பாற்று. யார் என்று நாளை உனக்கு தெரிய வரும். நிச்சயம் நீ அவர்களுக்கு கை கொடுப்பாய் என்று நம்புகின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.